கார்த்திக் தீபா சீரியல் ஏப்ரல் 5ஆம் தேதி எபிசோடுக்கான ஒரு ப்ரோமோ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன நடக்குதுன்னா, கார்த்தி எப்படியோ அபிராமியை கண்டுபிடிச்சி நேராக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அப்போ ஐஸ்வர்யா, ரியா, ராஜேஸ்வரி 3 பேருமே வீட்டுக்கு வந்த ராஜேஸ்வரி அபிராமியை பார்த்துட்டு செம்ம ஷாக் ஆகுறாங்க. அப்போ ரியா சொல்கிறாங்க ஐஸ்வர்யா கிட்ட, என்ன ஐஸ்வர்யா, இந்த இடத்த விட்டு போன அபிராமி மறுபடியும் வீட்டுக்குள்ளே வரத்துக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்ன கார்த்தி அந்த அபிராமியை கூட்டிகிட்டு வந்துட்டானே, இனிமேல் என்ன பண்ணுறது அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அதான் எனக்கும் புரியல, ஆனால் எப்படி இவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல, இந்த அபிராமியை கண்டுபிடிச்சிருந்தா கண்டிப்பாக அந்த ரவுடிகளையும் கண்டுபிடிச்சிருக்கணும் அப்படின்னு. அதுக்கு ரியா சொல்கிறாங்க, கண்டிப்பாக ஆனந்துக்கு உண்மை தெரிய வந்துச்சுன்னா என்னை இந்த வீட்டில் இருக்கவே விட மாட்டான் அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, கவலைப்படாத, நீயும் எங்களில் ஒருத்தி தான், உன்னை கண்டிப்பாக நாங்கள் விட்டு கொடுத்துட மாட்டோம் அப்படின்னு. அதுக்கப்புறமா அந்த அபிராமியை காமிக்கிறாங்க. அபிராமி நேராக வீட்டுக்குள்ளே வராங்க. வீட்டுக்குள்ளே வந்ததோட நேராக அந்த சோஃபாவில் போய் உட்காடுறாங்க. அப்போ அருணாச்சலம் அபிராமியை பார்த்துட்டு, அம்மா இப்போ எப்படி இருக்க அப்படின்னு கேட்க, அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, நல்லா இருக்காங்க அப்படின்னு. அதுக்கு ஆனந்த் சொல்கிறாரு, என்னம்மா கார்த்தி தானே உன்னை கடத்திட்டு போனா, நல்லா நாடகம் போட்டு என்னை ஏமாற்ற பார்க்குறீங்களா அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, ஆனந்த் இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை கூட பேசாத அப்படின்னு. அப்போ நம்ம கார்த்தி வராரு. கார்த்தி வந்துட்டு, அம்மா உங்களை யார் கடத்துனதுன்னு கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு. இதை கேட்டுட்டு செமையாக பயப்படுறாரு ஐஸ்வர்யா. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் என் ஃப்ரெண்டு சரவணன் போலீஸ் யார் கடத்துனாங்களோ அவங்களோட டீட்டெயிலோட வந்துடுவார் அப்படின்னு. இன்னொரு பக்கம் அந்த சரவணன் அந்த பிரகாஷையும் மணியையும் அடித்த அடியில் யார் வந்து கடத்துனது அப்படின்னு உண்மையை ஒத்துக்கிறானுங்க. அப்போ நம்ம கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாருங்க. அப்போ சரவணன் நேராக வந்து அபிராமி வீட்டுக்கு வராங்க. அபிராமி வீட்டுக்கு வந்துட்டு நேராக கார்த்திக்கிட்ட, கார்த்தி யார் வந்து உங்கள் அம்மாவை கடத்துனதுன்னு கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ கார்த்தி கேட்குறாரு, யார் வந்து எங்கள் அம்மாவை கடத்த சொன்னது அப்படின்னு. அப்போ சரவணன் சொல்கிறாரு, வேறு யார், உங்கள் வீட்டில் உள்ள ஆள் தான் அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, எங்கள் வீட்லையா, எங்கள் வீட்டில் யார் என்னை கடத்த சொன்னது அப்படின்னு. அப்போ அங்கேருந்து வந்து ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, வேற யார், அத்தைக்கு பிடிக்காதுன்னா அது தீபா மட்டும்தான், அந்த தீபா தான் கடத்த சொல்லியிருப்பா அப்படின்னு. அப்போ சரவணன் டக்குன்னு, நீங்கள் வாயை மூடுங்க, யார் கடத்த சொன்னதுன்னு கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா இனிமேல் பயப்படுறாங்க. அப்போ அபிராமி கேட்குறாங்க, யார் என்னை கடத்த சொன்னது அப்படின்னு. அப்போ சரவணன் நேராக ஐஸ்வர்யா பார்த்து, இந்த மேடம் தான் உங்களை தீர்த்துக்கிட்ட சொல்லி அந்த ரவுடிங்க கிட்ட சொல்லியிருக்காங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு அபிராமி செம்ம கடுப்பாகிறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த வேலையை பார்த்துருப்பா ஐஸ்வர்யா, உன்னை தானே இந்த வீட்டில் செல்ல மருமகளாக நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் நீ ஏன் எனக்கு ஒலை வைக்க பார்த்துருக்கியல்ல அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அத்தை இவங்க எல்லாரும் சேர்ந்து என்னை இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்காக இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, ஏய் வாய முடு, நீ எப்படிப்பட்டவனே எனக்கு தெரியும் அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா நேராக ஆனந்த் பார்த்து, இங்கே பாருங்கள் ஆனந்த், உங்களை இந்த வீட்டை விட்டு துரத்திட்டு என்னை இந்த வீட்டை விட்டு துரத்திட்டு எல்லா சொத்தையும் கார்த்திகை எழுதி வைக்கிறதுக்காக இப்படி பண்ணுறா இந்த அபிராமி அப்படின்னு. இதை கேட்டுட்டு அபிராமி செம்ம கடுப்பாக்குறாங்க. ஏய் நீ தான் ஆனந்துக்கு சொல்லி கொடுத்தியா அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் நான் ஒன்றும் சொல்லிக் கொடுக்கல, உண்மையை தான் சொல்கிறேன் அப்படின்னு. அந்த நேரம் ஆனந்த் சொல்கிறாரு, ஏம்மா ஐஸ்வர்யா சொல்கிறது தான் கரெக்டு, நீங்கள் எல்லா சொத்தையும் கார்த்திக் எழுதி வைக்கிறதுக்கு தான் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு. அப்போ அபிராமி என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ என்ன உங்களுக்கு சொத்து தானே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பாதி சொத்தை ஆனந்துக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் எழுதி வச்சுட்டு இந்த வீட்டை விட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா ஷாக் ஆகுறாங்க.